Arulmigu Pamban Kumaragurudasar திருக்கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Chennai யில் Thiruvanmiyur இல் மயூராபுரம் முத்துலட்சுமி தெருவில் Kalashetra Foundation உக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோயில் 3 ஏக்கர் 11 சென்ட் பரப்பளவில் கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்னு ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த கோவில் சொத்தும் இந்த கோவிலையும் நிர்வகிக்கிறதுக்கு ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் தேஜோ மண்டல் சபா அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. 9/9/1984 இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்பட்டு வருது. 36 வருடங்களுக்கு பிறகு பாம்பன் சுவாமிகள் கோயில் கும்பாபிஷேகம் ஜூலை 12, 2024 அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. பாம்பன் குமர குருதாசர் சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் பிறந்தவர். வடமொழியிலும் தமிழ் மொழியிலும் புலமை பெற்றவர். இவர் தீவிரமான முருக பக்தர். இவர் முருகர் வழிபாடாக இவர் இயற்றிய 6666 பாடல்களும் புகழ் பெற்றது. அதில் Shamuga Kavacham மிகவும் பிரசித்தி பெற்றது. அருணகிரிநாதரிடம் அளவில்லாத பக்தி பூண்டவர். முருகப்பெருமானை பலமுறை கனவிலும் நனவிலும் தரிசித்தவர். பிணிகளை தீர்க்கக்கூடியவர், செல்வத்தை பெருக்கக்கூடியவர், மன நிம்மதியை அளிக்கக்கூடியவர். 1923 வருடம் டிசம்பர் 27 அன்று Chennai யில் உள்ள தம்புச்செட்டி தெருவில் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ எய்தாப்பில் அந்த குதிரை வண்டியோட சக்கரம் அவரோட இடது கணுக்காலில் ஏறி கால் எலும்பு உடைஞ்சு போயிடுச்சு. அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க பிரிட்டிஷ் டாக்டர்ஸ் வந்து இவருக்கு 73 வயசாயிடுச்சு, இனிமேல் எலும்பு குணமடைகிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம பாம்பன் சுவாமிகளோ சண்முக கவசத்தை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த அதிசயமும் நிகழுது. முருகர் குழந்தை ரூபத்தில் மயில் வாகனத்தில் ஏறி வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறார். உடைந்து போன கால் எலும்புகளும் ஒன்று சேருது. அந்த நாள் தான் பிற்காலத்தில் மயூர சேவன விழா அப்படின்னு மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படுது. அவர் அட்மிட் ஆயிருந்த ஹாஸ்பிட்டல் தான் இப்போ இருக்கிற ராஜீவ்காந்தி மருத்துவமனை. இன்றளவும் அந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் மன்ரோ வார்டில் பாம்பன் சாமிகளோட திருவுருவப்படம் மாட்டப்பட்டு நோயாளிகளால் வழிபட்டு வராங்க. மே 30, 1929 அன்று காலை 7:15 மணி அளவில் குமரகுருதாசர் சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பனில் ஜீவசமாதி அடைந்தார். பின்னாளில் அவருடைய சீடர்களும் மற்றும் ஸ்ரீமத் சுப்பிரமணியதாசரும் இணைந்து Thiruvanmiyur இல் அவருக்கு ஜீவசமாதி கோவிலை அமைத்தனர். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயந்தரத்தில் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் திறந்திருக்குது. காலையில் 9 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறாங்க. சாயந்தர நேரத்தில் 7 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறாங்க. இந்த பூஜை நடைபெறும் நேரத்தில் பாம்பன் சுவாமிகள் எழுதிய முருகர் பாட்டு அங்கே ஆடியோவாக ப்ளே பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா யோகசரண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி அருளை பெறுங்க.